மாண்புமிகு.தமிழ்நாடு முதலமைச்சர் திமுகழகத் தலைவர் அவர்களின் கரத்தை வலுப்படுத்த கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு.தமிழ்நாடு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் இல்லந்தோறும் இளைஞரணி உறுப்பினர் சேர்க்கை முகாம் தமிழ்நாடெங்கும் நடைபெற்று வருவதை முன்னிட்டு கோவை மாநகர் மாவட்டத்தில் ஏற்கனவே இல்லந்தோறும் இளைஞரணி உறுப்பினர் சேர்க்கை நடைபெற்று வருகிறது. கோவை மாநகர் மாவட்ட திமுக கோவை வடக்கு சட்டமன்ற தொகுதி பாப்பநாயக்கன்புதூர் பகுதி திமுக வார்டு எண் 41 புதுக்கிணறு வீதி பகுதிகளில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் இளைஞரணி உறுப்பினர் சேர்ப்பு பணியை தொடங்கி வைத்தார். பாப்பநாயக்கன்புதூர் பகுதி திமுக செயலாளர் பரணி கே. பாக்யராஜ் தலைமை தாங்கினார். கோவை மாநகர் மாவட்ட இளைஞரணி சார்பில் கோவை மாநகர் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் ரா. தனபால், துணை அமைப்பாளர் கோவை அருண் மேற்பார்வையில் இல்லந்தோறும் இளைஞரணி உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடைபெற்றது. இந்நிகழ்வில் மாநகர் மாவட்ட துணை செயலாளர்கள் கோட்டை அபாஸ், கல்பனா செந்தில், பொருளாளர் SMP Murugan, பொதுக்குழு உறுப்பினர் சரஸ்வதி புஷ்பராஜ், மாநகராட்சி மீட்பு மண்டல தலைவர் தேவியானை தமிழ்வரை, வட்டக்கழக செயலாளர்கள் சண்முகசுந்தரம், கேபிள் நித்யானந்தம், கராத்தே வீரமணி, அணிகளின் அமைப்பாளர்கள் நெசவாளர் அணி அமைப்பாளர் வி. மணி, பகுதி நிர்வாகிகள் சிவானந்தம், தம்பு, அபிராமி, கோபாலன், கழக அனைத்து நிர்வாகிகள், அனைத்து அணிகளின் நிர்வாகிகள், பகுதி வட்ட நிர்வாகிகள், செயல் வீரர்கள், இளைஞர்கள், கழக உடன்பிறப்புகள், கழக தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.